நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கள் கிழமை. கடவுள் உரைத்தார், அஃது அவ்வாறு ஆயிற்று என்ற வார்த்தையின்படியாக இதோ நம்முடைய வாழ்விலே கடவுள் உரைத்ததெல்லாம் நிறைவாய் மாறியிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து ஆண்டவர் நம்மை நிறைவாக்கவே நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த உண்மையை அறிந்தவர்களாக உள்ளத்தில் இருக்கிற கவலைகளை எடுத்து வைத்துவிட்டு இறைவன் இன்று புதிய காரியத்தை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக. ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக.
இன்று திருப்பாடல் 104 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக என்று. கடவுள் நம்மை படைத்ததை குறித்து ஒரு நாளும் வேதனைப்பட்டதில்லை. கடவுள் நாம் தண்டிக்கக்கூடிய தவறுகளை செய்தால் கூட அவர் அதிலே மனம் உடைந்து போகாமல் மீண்டும் மீண்டும் நம்மை கட்டி எழுப்புகிற கடவுளாக இருக்கிறார். ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழும்படியாக நாமும் நம்முடைய செயல்களை மாற்றி அமைத்து ஆண்டவருக்கு உகந்த சாட்சியாய் விளங்க மன்றாடி ஜெபிப்போம்.
ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக. ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக.
ஆண்டவருடைய வார்த்தை இன்று நமக்கு கொடுக்கிற ஒரு உண்மை, பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர் நம் ஆண்டவர். நாமும் அந்த ஒளியில் கடந்து செல்ல வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நமக்காக கல்வாரி மலையில் ரத்தம் சிந்தினார். இதோ பேரொளியை நாம் ஆடையென அணிந்து கொள்ள தூய ஆவியின் கனிகளை ஆடையென அணிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளில் அன்பு, இரக்கம், அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு என்கிற தூய ஆவியினுடைய கனிகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் நாங்கள் எங்கள் வாழ்வில் ஆடையென அணிந்து செயல்பட ஆற்றல் அருள்வீராக.
ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக. ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக.
ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, நீவீர் பூவுலகை அதன் அடித்தளத்தின் மீது நிலைநாட்டினீர், அது என்றென்றும் அசைவுறாது. நம்முடைய வாழ்வுத்தளத்தை நாம் சுற்றி பார்க்கிற பொழுது கடவுள் தெரிந்தெடுத்த பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிட்டு விடுவதில்லை. அவர்கள் என்றென்றைக்கும் அசைவுறாது நிலைத்திருக்கிற சாட்சிகளாக ஆண்டவர் உயர்த்துகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நம்முடைய அரசராக ஏற்று வாழ்வது, அவருடைய விழுமியங்களை நம் வாழ்வில் நமதாக்கிக் கொள்வது. இதை செய்கிற போது என்றென்றும் அசைவுறாத அடித்தளத்தின் மீது நம்மை கடவுள் நிலைநிறுத்துவார். துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக. ஆண்டவர் தம் செயல்களுக்காக மகிழ்வாராக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய கிருபையிலே இணைந்திருக்கிற நாம், ஆண்டவரே என் உயிரை ஆண்டவரை போற்றிடு என்கிற வார்த்தையின்படியாக ஆண்டவரை துதித்து மகிழ்ந்து ஆராதிக்கும் இந்த வேளையில் ஞானத்தோடு கடவுளுடைய காரியத்திலே நாங்கள் இணைந்து செயல்பட எங்களுக்கு நீரே ஞானத்தை தந்து வழிநடத்தும். இயேசுவினுடைய நாமம் எங்களில் மகிமையடைய எங்களை நீர் உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.